يا صديقي المسلم الحقيقي المتعلم في رأيي إذا تكلمت معه عن داود الملك سيقول لك أبسط حق للشعب اليهودي أنه هذه أرضه التاريخية،
தாவூத் நபி, அதாவது தாவூத் ராஜா அவர்களிடம் இப்போது நாம் போய் இந்த பலஸ்தீனிய பூமி யாருடையது என்று கேட்போமானால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இது யூதர்களுடைய வரலாற்று நிலம்.
أنه هذه أرضه التاريخية، هذه أرضه التي يعني
உலக இஸ்லாமிய சமூகங்களுக்கு இடையில் உள்ள பொதுவான கவலைகளில் ஒன்றாக பலஸ்தீனிய மண்ணை பற்றிய கவலை காணப்படுகிறது. இதை முஸ்லிம்கள் கூறாவிட்டாலும் முஸ்லிம் அல்லாத உலகின் பெரும் தலைவர் ஒருவர் இதனை அண்மையில் கூறியிருந்தது இங்கு கவனிக்கத்தக்கது. அதாவது ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் தனது உரையில் கீழ்வருமாறு குறிப்பிடுகிறார். உலகிலுள்ள ஒவ்வொரு முஸ்லிம்களின் இதயங்களிலும் இந்த பலஸ்தீனிய பிரச்சனையும் மஸ்ஜிதுல் அக்ஸா பற்றிய சிந்தனையும் ஆழ வேரூன்றி உள்ளது. அதை இஸ்லாமிய சமூகத்திலிருந்து ஒருபோதும் எவராலும் நீக்க செய்ய முடியாது என்று சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதிக்கு பின் பேசிய ஊடக பேச்சு ஒன்றில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். முஸ்லிம் அல்லாத ஒருவரே இந்த பாலஸ்தீனிய பிரச்சனையை பற்றி முஸ்லிம்களின் நிலைப்பாடு பற்றி இவ்வளவு ஆழமாக புரிந்து பேசியிருந்தது உண்மையில் வரவேற்கத்தக்கது. ஆனால் எமது இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லும் சவுதி அரேபியா உள்ளிட்ட சில நாடுகள் இந்த பாலஸ்தீனிய மண்ணில் இந்த இஸ்லாமிய சமூகம் இத்தனை வருடங்கள் எதற்காக போராடுகின்றது என்று தெரியாத ஒரு சமூகமாக வாழ்ந்து வருகிறது. அரசனும் அரசனை சுற்றியுள்ள அமைச்சர்களும் இஸ்லாம் என்றால் என்னவென்று தெரியாமல் நபிகளார் பிறந்து வாழ்ந்த நாட்டை ஆட்சி செய்து வருகின்றார்கள். நிச்சயமாக இவர்களுடைய ஆட்சி முற்றுப்புள்ளி மிக அண்மையில் உள்ளது என்பது இவர்களுடைய செயற்பாடுகளிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. அண்மையில் அமெரிக்காவில் உள்ள சர்வதேச புகழ்பெற்ற ஐ டுவெண்டி போர் என்ற தொலைக்காட்சிக்கு சவுதி சட்டத்தரணியாக உள்ள லூயிஸ் ஏ ஷரீப் என்ற சட்டத்தரணி ஒரு நேர்காணலை வழங்குகின்றார். அந்த நேர்காணலை நீங்கள் முழுமையாக கேட்பீர்களாயின் இந்த சவுதி அரசாங்கம் இந்த பலஸ்தீனிய மண் தொடர்பான நிலைப்பாட்டில் அவர்களின் உண்மை நிலைப்பாட்டை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த வகையில் இந்த தொலைக்காட்சியில் இந்த ஷரீப் அவர்களை நேர்காணல் செய்யும் ஒருவர் யூத மதத்தை சேர்ந்த ஒருவராகும். ஒரு யூத மதத்தை சேர்ந்த ஒருவருக்கு இந்த ஷரீப் தனது நேர்காணலை எவ்வாறு வழங்குகின்றார் என்பதை ஒருமுறை நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த சவுதி அரேபியாவின் உண்மை நிலையை நீங்கள் இந்த பேட்டியிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
يا صديقي المسلم الحقيقي المتعلم في رأيي إذا تكلمت معه عن داود الملك سيقول لك أبسط حق للشعب اليهودي أنه هذه أرضه التاريخية، هذه أرضه التي يعني لا ينكرها أحد، ومن المخجل أن تجد مسلم يتسمى على اسم النبي والملك داود ثم ينازع أولاد داود في أنه هذه الأرض أرض إسرائيل. يعني يعني يا رجل يا رجل
எனது நண்பனே, படித்த முஸ்லிம் நான், என் கருத்தில் நான் உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன். தாவூத் நபி, அதாவது தாவூத் ராஜா அவர்களிடம் இப்போது நாம் போய் இந்த பலஸ்தீனிய பூமி யாருடையது என்று கேட்போமானால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இது யூதர்களுடைய வரலாற்று நிலம், இதை யாரும் புறக்கணிக்க முடியாது, யூத மக்களுக்கு உரிமை பெற்றது என்று அவர் உயிரோடு இருந்தால் இவ்வாறு கூறியிருப்பார்.
أنا أنا كنت أتحاور مع أحد الإخوة المسيحيين الذي يقول لي عني صهيوني. تخيل رجل مسيحي يسميني أنا صهيوني، وهذا المسكين لا يعرف أن المسيح كان أكبر صهيوني. يعني المسيح له عبارة في الإنجيل يريد أن يمدح رجل من من أتباعه. أنا أنا كنت أتحاور مع أحد الإخوة المسيحيين الذي يقول لي عني صهيوني.
தாவூத் ராஜா, அதாவது தாவூத் நபி அவர்களுடைய பெயரை வைத்துக்கொண்டு முஸ்லிம்கள் இவ்வாறு வாழ்வது வெட்கக்கேடானதல்லவா?
تخيل رجل مسيحي يسميني أنا صهيوني، وهذا المسكين لا يعرف أن المسيح كان أكبر صهيوني.
இந்த முஸ்லிம்கள் இந்த பலஸ்தீனை இஸ்ரேலிய தேசம் அல்ல என்று தாவூத் வம்சத்துடன் கொடூரமாக போர் செய்கின்றனர்.
يعني المسيح له عبارة في الإنجيل يريد أن يمدح رجل من من أتباعه
நண்பரே, நான் ஒரு கிறிஸ்தவரோடு இந்த விடயத்தை வாதம் செய்தேன். அதற்கு அவர் என்னை ஒரு யூத சியோனிஸ்ட் என்று குறிப்பிட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது இயேசு கிறிஸ்துவும் ஒரு சியோனிஸ்ட் என்பது அவருக்கு புரியாமலே உள்ளது. இயேசு கிறிஸ்து அவருடைய யூத கல்வியில் பாராட்டுக்குரியவராக இருந்தார். அவர்களுடைய சீடர் கூட இஸ்ரேலி என்ற புனை பெயருடன் இருந்தனர். இயேசு கிறிஸ்து தம் சீடர்களை பார்த்து, நீங்கள் உண்மையான குறைபாடற்ற இஸ்ரேலியர்கள் என்று தம் சீடர்களை பார்த்து குறிப்பிட்டுள்ளார். நண்பரே, நான் ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். உண்மையான ஒரு முஸ்லிம் இந்த பலஸ்தீனிய விடயத்தில் இஸ்ரேலோடு எந்த முரண்பாடும் இல்லை. யூதர்கள் யூதர்களாக வாழும் நிலம் இந்த பலஸ்தீனம். இது இஸ்ரேல் தேசம், யூத மக்களின் சரித்திர பூமி என்பதே வரலாற்று உண்மை. தூர கிழக்கிலிருந்து தூர மேற்கு வரை முஸ்லிம்களுக்கு, அதாவது அரபியர்களுக்கான நிலம் போதுமான அளவு எங்களிடம் உள்ளது. இவ்வாறு இருக்கையில் யூதர்களின் வரலாற்று நிலம் தொடர்பாக அவர்களோடு சண்டையிடுவது இது உண்மையில் முஸ்லிம்களுக்கு வெட்கக்கேடானது.
اليهود التاريخية، وهذه الأرض التي يسمى لها اليهود يهود، والحقائق التاريخية تقول غير هذا. وهذه يعني يعني أنا أريد أن أعرف، يعني نحن كمسلمين وكعرب لدينا أر يعني لدينا أراضي من أقصى الشرق لأقصى الغرب. يعني ضاقت علينا الدنيا حتى ننازع الشعب اليهودي في أرضه التاريخية. مخجل و و و و ومحزن صراحة يعني.
ஒரு படித்த முஸ்லிம் இவ்வாறான ஒரு தவறான விடயத்தை உலகத்திற்கு முன்வைக்கும் போது முஸ்லிம் அல்லாதவர்களுடைய பார்வையில் ஆம், இவர் சொல்வது சரிதானே என்று சிந்திக்க செய்வது இயல்பான ஒரு விடயம். நபி தாவூத், நபி இப்ராஹிம், நபி யூசுப், நபி சுலைமான், நபி ஏசு கிறிஸ்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனைவரும் முஸ்லிம்கள் என்பது செவி வழங்கிய இந்த லூயிஸ் ஏ ஷரீஃபுக்கு தெரியாதா அல்லது தெரியாதது போல் இருந்தாரா என்பது எமக்கு புரியவில்லை.
நபியாதம் அலையவர்கள் ஒரு முஸ்லிம். அவர் கொண்டு வந்த வேதம் இஸ்லாம், அதாவது நேரிய பாதை. அவரை தொடர்ந்து வந்த உலகில் வந்த அனைத்து நபிமார்களும் ரசூல்மார்களும் இஸ்லாத்தையே போதித்தனர். இஸ்லாம் என்பது இறைவனால் அக்காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தெளிவான களப்பற்ற நேரிய பாதை என்பதை இந்த பேட்டி வழங்கிய லூயிஸ் ஷரீப் கற்கவில்லையா அல்லது கற்றதை மறைத்து விட்டாரா? இஸ்லாம் என்ற கன்செப்டை சரியாக புரிந்தாலே இவர் இப்படி ஒரு செவ்வியை இந்த அமெரிக்க டிவி அலைவரிசைக்கு வழங்கியிருக்க மாட்டார். இவ்வாறான இவரது கருத்தை கேட்கும் இந்த சவுதி அரசாங்கம் அல்லது சவுதி அரச சபை இந்த பாலஸ்தீனிய விடயத்தில் எந்த கருத்தில் நிலை கொண்டிருப்பார்கள் என்பதை இவரின் பேட்டியிலிருந்தே புரிந்து கொள்ளலாம்.